வணக்கம் நண்பர்களே, சுவையான ராகி பான் கேக் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். எல்லா பொருட்களையும் அளந்து போடுறதுக்கு 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அந்த டம்ளரில் தலை தட்டி 2 டம்ளர் ராகி மாவு, அந்த டம்ளரில் தலை தட்டி 3 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, மீடியம் சைஸில் 2 வாழைப்பழங்கள், எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு ஆப்பிள் பழம், மீடியம் சைஸில் ஒரு மாதுளம்பழம், காய்ச்சிய பால் 1/4 டம்ளர், தூளுப்பு ஒரு சிட்டிகை, வெண்ணெய் தேவைக்கு, தேங்காய் துருவல் தேவைக்கு, தேன் தேவைக்கு, பேரிச்சம்பழம் துண்டுகள் தேவைக்கு. இப்போது இந்த ராகி பான் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு தட்டத்தில் வாழைப்பழங்களை உரிச்சிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் இன்னொரு தட்டத்தில் ஆப்பிள் பழத்தை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிள் பழத்தையும் வாழைப்பழங்களையும் போட்டுக்கிட்டு அது கூட எடுத்து வச்சுருக்கிற அந்த பாலை ஊற்றி நல்லா நைஸாக அடித்து எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் ராகி மாவை போட்டுக்கிட்டு அது கூட எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு ரெண்டையும் போட்டுக்கிட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கிற அந்த பழ கலவையை எடுத்து அந்த ராகி மாவில் ஊற்றி நல்லா கலந்துக்கணும். அந்த மாதிரி கலந்து வச்சுருக்கிற அந்த மாவு இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒருவேளை பால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சோண்டு கூட ராகி மாவு போட்டு கலந்துக்கலாம். அல்லது ரொம்ப இறுகலாக இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுலேயே எடுத்து வச்சுருக்கிற மாதுளம்பழத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு அதில் இருக்கிற முத்துக்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு அந்த முத்துக்களை மட்டும் அந்த ராகி மாவு கலந்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சு அந்த இரும்பு தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ஒரு வெண்ணெய் கட்டியை எடுத்து வெறும் அந்த தோசைக்கல்லில் நல்லா தடவி விட்டுறணும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற அந்த ராகி மாவை எடுத்து நல்லா மொத்தமான தோசையாக ஊற்றிக்கணும். ஒரே தோசையாக பெருசாகவும் ஊற்றலாம், அல்லது குட்டி குட்டியாக ஒரு 4-5 தோசையாகவும் மொத்தமாக ஊற்றிக்கலாம். தோசையாக ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே இட்லி பானை மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். அல்லது தோசை மூடி இருந்தாலும் மூடி வச்சு அந்த ராகி மாவை அப்படியே வேக விடணும். மூடி வச்சு அந்த மாதிரி வேக விட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் கழித்து அந்த மூடியை எடுத்துட்டு அந்த ராகி தோசை மேலே மறுபடியும் அந்த வெண்ணெய் கட்டியை வச்சு அப்படியே அழுங்காமல் அந்த தோசை மேலே ஃபுல்லாக வெண்ணெயை தடவி விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த வெண்ணெய் அப்படியே உருகி நெய் மாதிரி மாறிக்கும். அதுக்கப்புறமா அப்படியே தோசை கரண்டினால் அந்த தோசையெல்லாம் திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விடணும். இன்னொரு பக்கமும் தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த ராகி தோசையை அப்படியே எடுத்து வேறொரு தட்டத்தில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த தோசை சூடாக இருக்கிறப்பவே அந்த தோசை மேலே ஃபுல்லாக தேனை தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே பேர்ச்சம்பழ துண்டுகளை எடுத்து அப்படியே தூவுன மாதிரி தூவி விட்டுட்டு அது கூட துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் எடுத்து தூவி விட்டுறணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி தோசையாக இருந்தால் ஆளுக்கு ஒன்றா அப்படியே சாப்பிட எடுத்து கொடுத்துக்கலாம். ஒருவேளை பெரிய தோசையாக ஊற்றியிருந்தோம் அப்படின்னா அந்த தோசையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இந்த ராகி பான் கேக் பேர் தான் இப்படி இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் போட்டிருக்கிற பொருள்களும் எல்லாமே சத்துள்ளதாக தான் இருக்குது. அதனால் இந்த ராகி பேன் கேக்கை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இதை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இதே போல் நீங்களும் ராகி பேன் கேக்கை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.